முதலாவது live போடுறேன் இந்த சேனலில். நீங்கள் பார்க்கலாம். இந்த முயல்குட்டி கொஞ்சம் பார்க்குறதுக்கு வடிவாக இருக்கிறதுனால முயல்குட்டியை வச்சு ஒரு live ஒன்று போடலாம்னு யோசித்தோம். பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்கள் ஏதாவது சட் பண்ணுறேன்டா, ஏதாவது கதைக்கிறேன்டா கதைக்கலாம். முயலுக்கு சாப்பாடு வச்சிருக்கிறேன், கொடுக்க போகிறேன். பார்க்குறாக்கள் பாருங்கள், கேட்குறாக்கள் கேளுங்க. இந்த பாருங்கள், இது பால் குடிக்குது. பால் குடிக்கும்போது என்ன செய்யுதுன்னு சொன்னால், முயலுக்கு கீழே போயிட்டு தலை கீழே பிறண்டு அப்படி தான் பால் குடிக்குது. சரியா? முயல் தள்ளி தள்ளி விடும் அப்பப்போ. ஆனால் இது போயிட்டு திரும்ப தான் தலைகீழாக பிறண்டு அப்படி பால் குடிக்கிற வேலை வந்து செய்யுது. இங்கே பாருங்கள் இப்படி இங்கே தலைகீழாக கவுண்டு கிடக்கும். சரியா? அங்கே அவங்க போய் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறாங்க. இவங்க முதல் இதில் பெட்டிக்குள்ளே இருந்தவங்க இப்போ வெளியே ஆளாக்களை விட்டுருக்கு. இது வெள்ளை முயற்குட்டி, நியூசிலாந்து ஒயிட். இப்போ 12 நாள் ஆகிட்டு ஆக்களுக்கு. இந்த முயல்லாம் முடியுது இல்லைன்னு. சாப்பாடு கொடுத்தாலும் திரும்ப திரும்ப வந்துட்டு. இது சோளம் உரிச்ச சோளத்தட்டை. அவங்க 4 பேரும் போய் அங்கே ஒதுங்கிட்டாங்க. குளிர். நீங்கள் லைவில் வராட்டியும் பரவாயில்ல, நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் நிறைய பேருக்கு. லைவுக்கு வந்து 2 நிமிஷம் ஆகிட்டு இன்னும் யாரையும் காண இல்லை. யாராவது வருவாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். யாராவது பார்த்தீங்கன்னு சொன்னால் செட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கதைக்கணுமெண்டா செட் பண்ணுங்கள். வெளிச்சம் மறைக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது கதைக்கணுமெண்டா செட் பண்ணுங்கள், கதைப்போம். Thank you Prasanthan HIT. Hi hi. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எனக்கு எனக்கு எப்படி சட் பண்ணுறேன்னு தெரியல. இது எனக்கு எப்படி கொண்டு கமெண்ட் பண்ணுறேன்னு தெரியலையே. கமெண்ட் பண்ணுறது எப்படின்னு தெரியல. சட் பாக்ஸில் போனால் பின் ரிமூவ் சேனல் ஆக்டிவிட்டி. வணக்கம். ஊர் இயற்கை அழகாக இருக்குது. எனது ஊர் மட்டக்களப்பு. சரி, உண்மையாக நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். உங்களோட இந்த ஆதரவுக்கு நன்றி. நான் வந்த உடனே வந்து சட் பண்ணுறீங்க. ஆதரவுக்கு நன்றி. நீங்கள் பார்க்குறதுனால தான் உங்களால் தான் இந்த சேனலை நான் வளர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்னென்னு சொன்னால் எனக்கு ஐடியா என்னென்னா, சின்னனா அதாவது ஒரு வீட்டில் வீட்டு தோட்டமோ அப்படி ஏதாவது செய்து அதன் மூலம் ஒரு பயனடையக்கூடிய மாதிரி சின்னனா செய்து சின்ன வருமானத்தை எடுக்கிறது மூலம் ஒரு பெரிய பிரயோசனம் ஒன்று இருக்கணும், பெரிய பயன் ஒன்று அடையணும். சொல்லுவாங்க சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லி, அதே மாதிரி அதாவது ஒரு வீட்டு தோட்டம்னு சொன்னால் ஒரு சின்ன அளவில் இருக்கக்கூடிய வீட்டு தோட்டம், வெளிச்சம் மறைக்கும் நீங்கள் இப்படி நின்னீங்கன்னா இதுக்கு வடிவாக தெரியாது. சரியா? சின்ன அளவில் இருக்கக்கூடிய வீட்டு தோட்டம் ஒன்று செய்கிறதன் மூலம் அவங்களோட வீட்டில் தேவைப்படக்கூடிய தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த இப்படி முயல் வளர்க்குறது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முயல் அழகுக்கு வளர்க்குறது ஓகே, ஆனால் அழகுக்கு வளர்க்குறது மட்டும் இல்லை, முயல் சாப்பாட்டுக்கு வளர்க்குறது ஒரு விலங்கு, இறைச்சிக்காக வளர்க்குறது. அப்போ அதனால் இதன் மூலம் ஒரு உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஐடியா தான் எனக்கு. கொஞ்சம் இந்த சேனல் மூலம் எனக்கு ஒரு ஒரு வருமானம் கிடைக்க வலிக்கிற மாதிரி இருந்தால் நான் இது சம்மந்தமாக கூடுதலான வேலைகள் செய்கிறதுக்கு எனக்கு ஆர்வம் இருக்குது. உங்களுக்கு நன்றி. லைவுக்கு முதல் முதல் லைவுக்கு வந்திருக்கிறேன். வந்தோடனே கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எனக்கு எப்படி ரிப்ளை பண்ணுறேன்னு தெரியல, நான் பார்க்குறேன் எப்படி ரிப்ளை பண்ணுறேன்னு. ஓகே, நான் தான் அதை கதைக்கலாம் தானே. எனக்கு ஆசை என்ன மாடு வளர்க்க. மாடு வளர்க்குறதுக்கு ஆசைன்னு சொன்னால் முயல் வளர்க்குறதுக்கு ஆசைப்பட்டால் பிரச்சனை இல்லை. சின்னனா சாப்பாடு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறதுனாலே முயல் வளர்த்துடலாம். ஆனால் மாடு வளர்க்குறதுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு மாட்டை மேய்ச்சலுக்கு விட்டு பார்ப்பீங்களா அல்லது வெளிச்சம் மறைக்குது. மாட்டை மேய்ச்சலுக்கு விட்டு பார்ப்பீங்களா, இல்லாட்டிக்கு மாட்டுக்கு புல் வளர்த்து கொடுப்பீங்களா, என்ன மாதிரி சாப்பாடு கொடுப்பீங்கங்கிறது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. சரி, அது உங்களோட ஆர்வத்தை பொறுத்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இப்போது சவுதியில் இருக்கிறேன். ஆ ஓகே, இப்போ சவுதியில் இருக்கிறீங்களா? வேலைக்கு போயிருக்கிறீங்க. சரி, ஓகே. நாட்டோட வருமானத்துக்கு, நாட்டுக்கு அந்நிய செலாவணியை சேர்த்து தரக்கூடிய ஒரு நீ பங்காளியாக இருக்கிறீங்க நீங்கள். நன்றி உங்களுக்கு. 11 பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தானே புல் வளர்க்குறீங்க? ஓ, புல் வளர்க்குறோம். புல் தோட்டம் இருக்குது. புல் வளர்த்து புல் சம்மந்தமான வீடியோவும் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்துருக்குறீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. ம் ம் சரி, இந்த எங்கிட்ட இதுதான் குட்டி. இப்போ குட்டி போட்டு இருக்கக்கூடிய முயல் இந்த முயல். இது அந்த குட்டி. ஓகே, வேறு முயலும் இருக்கு. எனக்கு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது போல். இப்படி நீங்கள் ஆக நெருக்கம் வந்தீங்கன்னா வெளிச்சம் மறைக்கும். இங்கே வாங்க, வெளிச்சம் படக்கூடிய இதை விடுங்க. அது போல் புல் வளர்க்கணும். ஓகே, நீங்கள் அப்படி நாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு அது சம்மந்தமான ஐடியாவை நீங்கள் கேளுங்க, தாராளமாக நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். புல் வளர்க்குற சம்மந்தமாக. நான் கால்நடை சம்மந்தமான ஒரு ப்ரொஃபஷனல், அதாவது கால்நடை அபிவிருத்தி போதனாசிரியர். அதனால் நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேட்குற விஷயத்தை என்னால் சொல்லித்தரையிலும் உங்களுக்கு கட்டாயம் நான் உங்களுக்கு உதவி செய்வேன். சரி, அதே மாதிரி இது இந்த முயல் அடுத்தது குட்டி போட இருக்கு. இனி இந்த முயல்லாம் அடுத்து குட்டி போட இருக்குது. சரியா, இவரை தனியாக வச்சுருக்காங்க. இவர் இன்னும் 15 நாளில் குட்டி போடுவார். இந்த கொஞ்சம் இருக்கிறாங்க, இவங்க 3 பேர் இருக்கிறாங்க. இதுக்குள்ளே கணக்கே இல்லை. 3 4 5 5 பெண் முயலும் ஒரு ஆண் முயலும் தான் இருக்குது எங்கள்கிட்ட. சரியா, இதை வச்சுட்டு ஒரு ஃபார்ம் ஒன்றை ரெடி பண்ணலாம்ன்ற ஒரு பிளானில் செய்து கொண்டிருக்கிறோம். முயற்சி செய்கிறோம், பலன் கிடைக்குமென்ற நம்பிக்கையில் செய்து கொண்டிருக்கிறோம். அதோட இன்னொன்று, இந்த யூடியூப் மூலமாகவும் ஒரு பலன் கிடைக்குமென்று நம்பிக்கை இருக்கிறதுனால இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வாரோம். கட்டாயம் கட்டாயம். பிரசாந்த், உங்களோட பேர் என்ன? என்னை சந்திக்க வருவேன்னு போட்டிருக்கிறீங்க. கட்டாயமாக நீங்கள் நாட்டுக்கு வந்தால் சொல்லுங்கள். நீங்கள் சந்திக்க வரேன்டாலும் சரி, நான் சந்திக்க வரேன்டாலும் சரி. இது கையை வைக்கக்கூடாது, சாப்பாடுன்னு நினச்சி கடிச்சு விட்ரும். நன்றி நன்றி. இப்போ உண்மையாக நீங்கள் அப்ரிசியேட் பண்ணுறீங்க, நன்றி உங்களுக்கு.
சாப்பாட்டை நான் கொண்டு வரேன்னு நின்றுட்டு இருந்து பறிச்சுட்டு போனால். இது சோளம், சோளம் கோது. ருவீந்திரன். ஆ ஓகே, ருவீந்திரன். சரி. இது சோளம் கோது இதில் வச்சுருக்கிறேன். ஏன்னா மாடு வளர்க்குறத விட முயல் வளர்க்குறது லேசு, ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் முயலை பொறுத்தவரையில் நாம் கொடுக்கக்கூடிய சாப்பாட்டு அளவு அவங்களுக்கு குறையத்தான் தேவைப்படும். பெரிய அளவில் சாப்பாடு கொடுக்க தேவையில்லை. அப்போ அதனால் அந்த சாப்பாட்டு அளவு குறைவாக இருக்குது, குறைவாக தான் தேவைப்படும். இங்கே பாருங்கள், இது அந்த பெரிய மிளகாய் உண்டு. பெரிய மிளகாய்ன்னு சொன்னால் இது ஒரு இந்த குடமிளகாய் மாதிரி வரக்கூடிய ஒரு மிளகாய் உண்டு. இது பெருசாக நோய் தாக்கங்கள் வாரதில்லை. அப்படியே நோய் வந்தாலும் இது தாக்கு பிடிச்சி வளரக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் இதை சும்மா இந்த வளவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்துல இதை வச்சிருக்கிறேன். இதை நான் பெருசாக பராமரிக்கிறேன் இல்லை. இதை நட்டன் பிறகு கொத்தி விட்டுருக்கிறேன். இந்த சுற்றி வர லேசாக கொத்தி விட்டுருக்கிறேன், அவ்வளோதான் செய்தது. ஆனால் நல்லா வளர்ந்துருக்குது. இது 3 மாதத்துக்கு பிறகு தான் இதில் காய் வரும். சரியா? அப்போ இது பராமரிப்பு இல்லாமலே எனக்கு ஒரு வருமானத்தை கொண்டு தரக்கூடிய மாதிரி இந்த இதில் மொட்டு வந்திருக்குது. ஓகே, அதுக்கு தான் இது வச்சிருக்கிறேன். இதுதான் முயல் இருக்கிற கூடு. இதில் இருக்கிறது கோழி எரு எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, கொஞ்சம் சரி ரெடியாகி வாரதுக்கு, அது பயிருக்கு பயன்படுத்துறதுக்கு ரெடியாகி வாரதுக்காக வச்சுருக்கிறேன். இதுதான் நான் காட்டுற மிளகாய் தோட்டம் என்று நான் காட்டுவேன். இதுதான் நான் மிளகாய் தோட்டம் என்று காட்டுற மிளகாய் தோட்டம். இது தக்காளி. தக்காளி இதில் ஒரு லைன், அங்கால ஒரு லைன். இந்த லைன் தக்காளிக்கு நான் தடியெல்லாம் ஊண்டி கட்டியிருக்கிறேன். இது கொஞ்சம் முதல் வச்சது, மொட்டு வந்திருக்குது, இனி பூக்க போகுது. ஓகே, இந்த லைன் தக்காளியும் கொஞ்சம் பிறகு வச்சது. ஆனால் இதுக்கு நான் தடி ஊண்டி கட்டியிருக்கணும். இந்த கண்டு கீழே விழுந்துட்டு பாருங்க. கொஞ்சம் மினக்கடணும், கொஞ்சம் வேலை செய்ய கிடக்குது, இதை பார்க்கணும். இப்போ கொஞ்சம் வேலை செய்வோம்னு பார்த்தோன்னா மழை பெய்துட்டு ஈரமாக இருக்குது. இப்போ தான் ஒரு 15 நிமிஷம் மழை பெய்யுது. ஆனால் அந்த இடம் எல்லாத்தையும் ஈரமாக்கிட்டு, ஸோ கொஞ்சம் வேலை செய்கிறது கஷ்டம். இதில் மிளகாய் கண்டு நான் உடச்சி உடச்சி விட்டேன்னா ஒரு லைன் கிளை தான் வாரதுக்கு விட்டேன்னா, ஆனால் இதில் காய் வந்திருக்குது. சரி, சின்னனாக தான் செய்கிறேன். இது பெரிய தோட்டமாக செய்து இதில் இது எனக்கு இப்போ ஒரு சுமையாகி நான் இதில் பெரிய கஷ்டப்படாமல் சின்ன லெவலில் செய்கிறேன். அதனால் இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், கஷ்டமாக இல்லாமல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதை மட்டும் செய்யாமல் நிறைய வேலையை செய்கிறதுனால ஒரு கூட்டு விளைவுன்னு சொல்லுவாங்களே, கம்பவுண்ட் எஃபெக்ட், அது ஒன்று எனக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கம்பவுண்ட் எஃபெக்ட் உண்டு. சரியா? இந்த மிளகாய். சரி, இதில் இது மிளகாய். அதே மாதிரி இதில் கச்சான் நிலக்கடலை இது போட்டு நான் மிளகாய் ஒவ்வொரு மிளகாய் கண்ட இடைவெளியிலையும் அது போட்டுக்கொண்டு வந்தேன் நான். அந்த ஒவ்வொரு நாளும் வார வளர்ச்சியை பார்க்குறதுக்காக போட்டுட்டு வந்தேன் நான். முதல் நாள், ரெண்டாவது நாள், மூன்றாவது நாள்னு சொல்லி ஒவ்வொரு நாள் இடைவெளியில் ஒன்றையும் போட்டு கொண்டு வந்தேன். இங்கே பாருங்கள், நத்து இந்த கச்சானில் இருக்கக்கூடிய அதில் அந்த வித்தில் எடுத்து சாப்பிடுது. இப்படி இவங்களாலேயும் கொஞ்சம் சேதங்கள் உருவாகும் என்ன, ஆனால் பெரிய அளவாக இருக்காது அந்த சேதம்ங்கிறது. இவங்களும் கொஞ்சம் சேதங்களை உருவாக்கத்தான் செய்வாங்க. சரி, இது அந்த கச்சான் லைனுக்கு போட்டுட்டு வந்தது. அதே மாதிரி இது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வச்சோன்னா கொஞ்சம் வெயில் பட்டு கொஞ்சம் பச்சையாக வந்து அந்த தண்டு வளர்றதுக்குரிய மாதிரி ரெடியாகி வரமண்டு கொஞ்சம் பச்சை நிறம் அடித்து வருகுது, கொஞ்சம் பச்சை அடித்து வருகுது. இந்த இதில் பார்த்தா இந்த இதில் சின்னனா ஒரு அரும்பொண்டு வர ஒரு இது தெரியுது. இந்த மிளகாய் கண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இலை சுருட்டல் நோய் வருகுது. சரியா? இந்த நோய் வருகுது. இந்த நோய்க்கு இயற்கை மருந்து தான் நான் ஏதாவது செய்யணும். இயற்கை மருந்து தான் செய்வேன். ஆனாலும் இந்த நோயிலிருந்து ஒன்று கண்டிலிருந்து நோய் இல்லாமல் போகணும், அல்லது நோய் இருந்தாலும் கண்டு அந்த நோயை தாண்டி வீரியமாக வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உள்ளிக்கரைசல் அப்படி இயற்கையாக செய்யக்கூடியதில் அது மருந்து மட்டும் இல்லை, அதில் சத்தும் சேர்ந்துருக்கும். சரியா? அப்போ அதனால் அது கொஞ்சம் கண்ட வீரியமாக்கும் செடியை. அதனாலேயும் அந்த நோயிலிருந்து கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இது அட்டை, அதாவது பிரிகையாக்கிகள். இவங்களும் பிரச்சனை பண்ணுவாங்க. இவங்க என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கொண்ட அரித்து அதை அழுக வச்சுட்டாங்க. ஒரு பக்கத்தால் அரித்து அழுக வச்சுட்டாங்க. சரியா? அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குது. இந்த கிழங்கு இந்த கிழங்கும் அழுகிட்டு ஒரு பக்கம் அழுகி இருக்குது, இன்னொரு பக்கத்தால் அரும்பு வருகுது. இந்த பக்கம் அரும்பு அரும்பு இல்லை, அது கீழே இருந்து புல்லு முளைச்சிட்டு வருது. ஓகே.
வேறு என்ன சொல்ல, அப்படியே வந்தால் இதுதான், இது ஜம்போ பீனட்ஸ். எனக்கு ஒரு 2-3 விதை கிடச்சிது, அதை எடுத்து போட்டேன் நான். ஜம்போ பீனட்ஸ் அதுலேருந்து வளர்ந்து வந்திருக்கு. இந்த கடலை நிலத்துக்குள்ளே இருந்தால் போயிருக்கு, ஓடி போயிருக்குது. அப்போ இதில் கடலை வரும் இனி. ஓகே, சின்ன சின்னதாக செய்யலாம். நாம் தோட்டம் செய்கிறோன்னு சொன்னால் சின்ன சின்னதாக செய்யலாம். ஒரு வீட்டில் ஒரு சின்ன வீட்டு தோட்டம் ஒன்று செய்கிறோம்னு சொன்னால் ஒரு 3 செடி கத்தரி, 3 செடி தக்காளி, 3 செடி மிளகாய், ஒரு 3 செடி இப்படி வச்சு வளர்த்தோம்னு சொன்னாலே அது ஒரு பெரிய ஒரு பலன் தான் நமக்கு தரும், நமக்கு தெரியாமல். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் கத்தரிக்காய், இந்த கத்தரிக்காய் ஒரு கிலோ 600 ரூபா, 500 ரூபா, 600 ரூபான்னு போகுது. இப்போ நாம் கத்திரிக்காய் வாங்க போனோம்னு சொன்னால் நமக்கு 500 ரூபா போகும். அது கத்திரிக்காய் விற்க போனோம்னு சொன்னால் 200 ரூபாய்க்கு தான் கொடுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நாம் வளர்த்தோம்னு சொன்னால் அந்த 500 ரூபா நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு பொழுதுபோக்கோடு போயிடும். ஆனால் அந்த 500 ரூபா நமக்கு பிரயோசனமாக இருக்கும். முக்கியமாக நாம் என்னத்தை கழிச்சாலும் என்னத்தை செய்தாலும் நமக்கு பொருளாதாரம்ங்கிற விஷயம் கட்டாயம் முக்கியமான உண்டு. அப்போ அதனால் இதுகளை செய்யலாம். இல்லை அப்படியும் இல்லை, என்னட்ட நிறைய காசு இருக்குது, எனக்கு 500 ரூபாயெல்லாம் தேவையில்லைண்டா, நஞ்சில்லாத சாப்பாடை நாம் சாப்பிடலாம். சரியா? நஞ்சில்லாத உணவை சாப்பிட்றதுக்காகவே இந்த வேலைகளை செய்யலாம். ஒன்று பொழுதுபோக்காகவும் இருக்கும், நமக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். நம்மளோட சாப்பாட்டை நாம் எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருப்போம். சரியா? அதுக்காக அதை செய்யலாம். இதுதான் எந்த கான்செப்ட். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ அதனால் அப்படி ஒரு கான்செப்டில் தான் இதை செய்து கொண்டிருக்கிறேன். சரியோ, இந்த கத்தரி கணக்கே இல்லை, கொஞ்சம்தான். இந்த இதில் ஒரு 4 காய் இருக்குது. இன்றைக்கு ஒரு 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 1.5 கிலோ வரைக்கும் ஆஞ்ச நான் காய் ஆஞ்சு இன்றைக்கு சமைச்சிட்டு நாளைக்கும் வச்சுருக்கிறேன். ஸோ அது ஒரு பிரயோசனமாக இருக்குது எனக்கு. இப்படியே வந்தால் இதில் அந்த மிளகாய் 2 வருஷம் முடிஞ்சு 3 வருஷம் முடிஞ்ச மிளகாய் செடி. இந்த மிளகாய் செடியை நான் வெட்டி விட்டேன். நான் அதுவும் வீடியோ போட்டிருக்கிறேன். மிளகாய் செடியை வெட்டி விட்டேன்னா, வெட்டி விட்டால் திரும்ப என்ன செய்யணும்னு சொன்னால் இது முதல்லேருந்து திரும்ப வளர்ந்து வரும். சரிதா? இந்த வந்து பூத்துருக்கு. ஓகே, இந்த இது வந்து செடி தாண்டிலேருந்து வளர்ந்துருக்கு. நான் இப்போ பார்க்குறேன், நான் எதிர்பார்க்குறேன் இங்கே கீழே இருந்து வரணும். கீழே இருந்து ஒரு அரும்பொண்டு வந்ததுன்னு சொன்னால் அந்த அரும்பை விட்டுட்டு, கீழேருந்து வரக்கூடிய ஒரு அரும்பை விட்டுட்டு மேலே எல்லாத்தையும் வெட்டி விடலாம். சரியா? ரைட்.
இன்னொன்று நான் எல்லாத்தையும் காட்டலாம்னு யோசிக்கிறேன். ரைட், இன்னொன்று பெசன் ஃப்ரூட், அதுவும் வீடியோ போட்டிருந்தேன் நான். பெசன் ஃப்ரூட் என்னென்னு சொன்னால் இதில் ஒரு செடி ஒன்று வளர்த்துருக்கு. உண்மையாக பெசன் ஃப்ரூட் கொடி என்று சொல்லணும், ஆனால் நான் செடி என்று சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இதை நான் கொடியாக வளர்க்குறதுக்கு விரும்பல. இது இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு இதில் நுனியை உடைச்சி விட்டுட்டேன். அதே மாதிரி இதுலேயும் நுனியை உடைச்சி விட்டாச்சு. சரியா? உடைச்சி விட்டோன்னே திரும்ப அதுலேருந்து இன்னொன்று வருகுது, விட்டு கிளை மாதிரி விட்டு விட்டு வருகுது. ஆனால் இது ஒரு செடி மாதிரி வளர்க்க போகிறோம். ஒரு இந்த உயரத்துலேயே வளர்க்க போகிறோம். அதாவது நம்ம கையால் எட்டி ஆயக்கூடிய மாதிரி ஒரு செடி மாதிரி அதை வளர்க்குற ஐடியா ஒன்று இருக்குது. அப்படியும் ஒரு முறை ஒன்று இருக்குது பெசன் ஃப்ரூட் வளர்க்குறதுல. ரைட், இது என்று நாற்று உருளைக்கிழங்கு செடி. உருளைக்கிழங்கு பார்த்தா தக்காளி மாதிரியே இருக்கும் உருளைக்கிழங்கு. இது கரெக்ட். இதில் இருக்கிறது அந்த பெரிய மிளகாய், கொச்சி மிளகாயில் பெரிய மிளகாய். இது தக்காளி, கொஞ்சம் நான் நட்டுறதுக்கு போட்ட நாற்றுக்கள். இது கரெக்ட் நாற்று. ஓகே, கரெக்ட் நாற்று வடிவா தெரியுதோ? இந்த பாருங்க, கரெக்ட் நாற்று. இனி இதை பிடுங்கி நட்டணும். இந்த இருக்கு கரெக்ட் நாற்று, கரெக்ட் நாற்று. இந்த மகளும் ஒரு கரெக்ட் நாற்று வச்சிருக்கிறா. அவள் தண்டையும் கொண்டு ஒரு காட்டு இருக்கிறா. ரைட், அதையும் போய் பார்ப்போம். இது கறி மிளகாய், இப்போ தான் முளைக்க வச்சிருக்கிறேன். இது மிளகாய், இது நான் சொன்ன பெரிய மிளகாய் அங்கே நட்டுறதுக்காக வச்சுருந்தது. ஓகே, இது மிளகாய் நாட்டு மேடை. இது பெருசாக வளர்ந்துட்டு, இதெல்லாம் நான் பிடுங்கி நட்டுன்னா இதெல்லாம் வளர்ந்துட்டு நல்லா வளர்ந்துட்டு. ஓகே, இது எனக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தால் பயன்படுத்துவேன், இல்லாட்டியும் பரவாயில்ல எனக்கு. ஓகே, ஆ ரைட். இது இஞ்சி கிட்ட இது இது ஒரு மகள். இது இவ கரெக்ட் விதை போட்டு முளைக்க வச்சு எடுத்து வச்சுக்கிறா. அர்ச்சனா இங்கே பாரு. ரைட், இது அர்ச்சனா. ஓகே, இது இன்னொரு மகள். இது இவ முளைக்க போட்டவ. அவளுக்கு பிறகு ஒரு 4-5 நாளைக்கு பிறகு இவ முளைக்க போட்டு எடுத்தவ. அப்போ இவோட கொஞ்சம் சின்னனா இருக்குது. ரெண்டு பேருக்கும் தோட்டம், ரெண்டு பேரும் தோட்டம் வச்சுருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு தக்காளி கண்டு. இந்த பாருங்க, வத்தாழை கொடி வச்சுருக்கிறாங்க. இது ஒரு ஆள் தோட்டம், வத்தாழை கொடி வச்சுருக்கு. இந்த அதில் தக்காளி கண்டு வச்சுருக்கு.
சரியா? தக்காளி கண்டு வச்சிருக்கு. இந்த கீரை போட்டு வச்சிருக்கு. பேக்கில் கீரை போட்டு முளைக்க வச்சிருக்கிறாங்க. இந்த இதில் ஒரு மாங்கண்டு பேக்கில் முளைக்க வச்சிருக்கு. இது மீனாடையா? ஆ ரைட், இது மீனாடை தோட்டம். சரியா? இது அவரோட கரெக்ட் கண்டு. ரைட், மற்ற ஆள்ற தோட்டம். இதை ஏன் காட்டுறேன்னு சொன்னால் சின்ன ஆட்களுக்கு சின்னன்லேயே இதுகளை கொஞ்சம் செய்கிறதுக்கு பழக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு இது அவங்க நட்டி இருக்கிறாங்க. இது வளரும் வளராது, கருகி போகும். வளரலாம், வளராமல் விடலாம், கருகி போகலாம். அதுகளை வச்சுக்கொண்டு அவங்க அந்த அனுபவத்தை எடுத்துக்கொண்டு அவங்க தங்களோட அடுத்த கட்டத்தை நகர்த்தக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்க படிக்கிறாங்க இப்போ சின்னாக்கள்லாம். ஆனாலும் அவங்களுக்கு அது சம்மந்தமான ஒரு விஷயம் ஒரு தெளிவு ஒன்று போக போக கிடைக்கும், ஒரு ஆர்வம் ஒன்று இருக்கும். இது இதுக்குள்ளே இது இருக்குது, உள்ளி வெள்ளைப்பூடு இந்த முளைச்சிருக்குது, தெரியுதா? ஒன்று தானா வச்சு இதுக்குள்ளே வச்சேன்னா? ஆ ரைட், அது முளைச்சிருக்குது. நீங்களும் வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருந்தால் இப்படியான விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வத்தை தூண்டக்கூடிய மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க. அவங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். நமக்கு தெரியாமல் அவங்களுக்கு அதில் ஆர்வம் இருக்கலாம். சரியா? ரைட். அதே மாதிரி இது ஒரு மிளகாய் செடி வெட்டி விட்டேன் நான். ஆனால் இது இந்த இலைச்சுருட்டல் நோயோடையே தான் திரும்ப துளிர்த்து வருகுது. ஆனாலும் பரவாயில்ல, இது தாக்கு பிடிச்சி வளருமென்னு தான் நினைக்கிறேன். தெரியல, பார்ப்போம், வளரைக்கெல்லாம் தெரியும். ரைட், இந்த பசுந்தீவனம், இந்த புல், மாட்டுக்கு புல் வளர்க்குறேங்கிறதுல இங்கே பாருங்க, இது மேய்ச்சல் புல். சரியா? மேய்ச்சலுக்கு பயன்படுத்தக்கூடிய புல். இதுக்குள்ளே இது பத்தைகள் நிற்கிது. இது புல். சரியா? மேய்ச்சலுக்கு பயன்படுத்தக்கூடிய மேய்ச்சல் புல். இந்த இடத்த அப்படியே பிடிச்சிருக்குது பாருங்க. இது இப்போ நாங்கள் நிற்கிற இடம் உயரமான இடம். கிட்டத்தட்ட இந்த புல் இங்கே பாருங்க எங்கே வளர்ந்துருக்குண்டு. எந்த லெவலுக்கு, எந்த உயரத்துக்கு வேணாம் விடுங்க, வேணாம் விடுங்க. எந்த உயரத்துக்கு இங்கே எந்த இடுப்புற உயரத்துக்கு மேலே நிற்கிது இந்த புல். சரியா? இந்த புல் நல்ல அர்ச்சனா தண்ணி இந்த அதில் மொட்டை தக்காளி நிற்கிது. மொட்டை தக்காளி பிடிங்க போயிட்டா. சரி, அப்போ இந்த தெரியும் உங்களுக்கு இந்த புல். இது மேய்ச்சலுக்கு வளர்க்கக்கூடிய புல். இந்த புல்லை வளர்த்தோம்னு சொன்னால் ஒரு ஏரியாவில் வளர்த்து விட்டோம்னு சொன்னால் அந்த இடத்துக்குள்ளே மாட்டை கட்டி விடலாம். அல்லது ஒரு இடத்தை அடைச்சி அந்த இடத்துல வளர்த்தோம்னு சொன்னால் மாட்டை அதில் மேய விடலாம். ருவீந்திரன், உங்களுக்கு இது நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கும். புல் வெட்டி போட்டு அப்படிங்கிறத விட மேய்ச்சல் தர கொண்டு உருவாக்கிட்டோம்னு சொன்னால் லேசாக இருக்கும். சரியா? எந்த மாட்டை காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு ஏற்கனவே பார்த்துருக்குறீங்களோ மாடு? பொன்னி எங்கே நிற்கிது?
ரைட், மாட்டை பார்ப்போம். மாடு என்னன்னு சொன்னால் நான் அதை காட்டுறதுக்கு விரும்புறது இல்லை பெருசாக. என்னென்னு சொன்னால் கதவு பெருசாக விரும்புறது இல்லை. என்னன்னு சொன்னால் அவருக்கு கண் தெரியாது. அப்போ அது ஒரு பார்க்குறவங்க கொஞ்சம் அனுதாபப்பட்டு பார்ப்பாங்க. அதனால் அந்த பசுக்கன்று உண்டு, அதை காட்டுறதுக்கு விருப்பம் இல்லை. இது கொஞ்சம் இந்த இடம் இருட்டாக இருக்குது பாருங்கள். என்னென்னு சொன்னால் இது இந்த வளவுக்குள்ளேயே காணிக்குள்ளேயே இயற்கையாக இருக்கக்கூடிய மரங்கள் கொஞ்சத்தை விட்டு இது ஒரு காடு. சரியா? ஒரு பரப்பு கணக்கில் சொன்னால் ஒரு 3 பரப்பு இடத்துல காடு. இங்கே பாருங்கள், கீழே இந்த இலைகுலைகள் அப்படியே இருக்குது காடு. இதுக்குள்ளால வளர்ந்து ஒரு மழைக்காடு மாதிரி இருக்குது. ரைட், இதால் போகிறோம். பொன்னியை பார்க்கலாம், பொன்னியை பார்க்கலாம். புல்லு தோட்டம் வச்சுருந்தது. புல்லு தோட்டத்தில் ஆடு வளர்த்துனாங்க. கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டைம் எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுனால ஆடு வளர்க்குறத தற்போதைக்கு நிப்பாட்டி இருக்கிறேன். ஸோ வாழைத்தோட்டம் வைப்போம்னு சொல்லி வாழை நட்டுறதுக்காக இதில் இருந்த புல்லு தோட்டத்தை இந்த கிண்டி இருக்குது பாருங்கள். புல்லு தோட்டத்தை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுறேன். எனக்கு ஆடெல்லாம் விற்றுட்டேன், அதனால் இப்போ எனக்கு புல்லு தோட்டம் தேவையில்லை. புல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுறேன். சரியா? இந்த ஏரியாவில் உள்ள அந்த அந்த வாழைகள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த புல்லு தோட்டம் ஒரு அரை ஏக்கர் வரும். இந்த ஏரியாவில் உள்ள புல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுறேன். திரும்ப எனக்கு தேவைப்பட்டால் எடுக்கிறதுக்காக, திரும்ப தேவைப்பட்டால் புல் தடி தண்டு துண்டம் வேணும் தானே, அதுக்காக இந்த வாழை லைனோட புல் வச்சிருக்கிறேன். இந்த அங்கே நிற்கிது அந்த புல். சரியா? ஓகே. இந்த வாழை ஒரு குலை போட்டிருக்கு வாழை பொத்தி. இது உங்களுக்கு தெரியாமல் இருக்காது ஒருத்தருக்கும். இந்த இது புதுசாக நட்டு இருக்குது வாழை குழி, சின்ன ஒரு குழி தான், சும்மா மண்வெட்டியால் கிண்டிட்டு அப்படியே நட்டு இருக்கு, அவ்வளோதான். இது வாழை. இப்போ பொன்னியை பார்ப்போம். பொன்னியண்டா என்ற மாட்டுக்கண்டு. அவர் ஒரு ஆள் தான் நிற்கிறார், வேறு மாடு இல்லை, அந்த ஒரு மாடு தான் நிற்கிது. இந்த நிற்காப்புல பொன்னி. இவங்க எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இரவில் கட்டினாலும் சரி பகலில் கட்டினாலும் சரி, இவங்களுக்கு கதை சத்தமும் மனத்தை மோப்பம் பிடிக்கிறதையும் வச்சுக்கொண்டு தான் இந்த ஆள் ஆள் வாரதை கண்டுபிடிக்கும். சரியா? இது தான் பொன்னி. பொன்னி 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 பொன்னி.
பொன்னி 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 பொன்னி. இந்த புல்லை மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த புல்லெல்லாம் பிடுங்க போகிறேன், அதோட மேய்கிறதுக்கு விட்டுருக்கு, மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே. வேறு என்ன, வேறு என்னத்தை சொல்கிறது? இங்கே பாருங்கள், இந்த இதில் ஆடு வளர்க்குறத நிப்பாட்டினதுக்கு பிறகு புல் வளர்ந்து வந்த புல்லை ஒன்றும் செய்யலாமல் வெட்டி போட்டது. இங்கே பாருங்கள், இவ்வளோ இடத்துல அடுக்கி இருக்கிற ரெண்டு வெட்டி, இவ்வளவு வெட்டி அடுக்கின புல்லா இது கூட்டருவா போகுமென்று அடுக்கியிருக்கு. ஆனால் அது இடையில இடையில முளைச்சி கொண்டு வருது. பிரச்சனை இல்லை, இது கூட்டருவா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா, ஓகே. லைவை நிப்பாட்டலாம்னு யோசிக்கிறேன். வேறு யாராவது ஏதாவது கேட்குறேன்னு சொன்னால் சரி, லைவில் திருப்பி கமெண்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். லைவில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லலாம். ஓகே. நான் தோட்டத்துக்குள்ளே நிற்கிறேன், செல்ஃபியில் பார்க்குறேன். அவங்க ரெண்டு பேரும் பொன்னியோட நல்ல பொன்னி பார்க்க போகிறாங்க. நாமளும் போய் பார்ப்போம் கிட்ட போய் பொன்னி. இவங்க பொன்னி பார்க்குறத விட மொட்டை தக்காளி தோட்டத்துக்குள்ளே மொட்டை தக்காளி ஆஞ்சி சாப்பிட்றதுக்கு வருவாங்க. ஓகே, லைவை நிப்பாட்டுவோம். 30 நிமிஷம் ஆகுது. அரை மணித்தியான லைவ், முதல் முறையாக போட்ட லைவ் சக்ஸஸ் ஆகியிருக்கு. ஜூங்கா is running successfully. லைவை நிப்பாட்டுவோம். பாய்.